வணக்கம். இது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் சுபலக்ஷ்மி சுஜீவன். முதலில் தலைப்புச் செய்திகள். தங்க நகை பிரியர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. கடவுச்சீட்டு பெற காத்திருப்போருக்கு வெளியான முக்கிய தகவல். இலங்கைக்கு வந்து குவியும் சுற்றுலா பயணிகள். சாதாரண தர பரீட்சை பெறுபேறுக்காக காத்திருக்கும் மாணவர்களுக்கு நற்செய்தி. போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவருக்கு தண்டனை இடமாற்றம். மின்சாரம் தாக்கி சிறுமி உயிரிழப்பு.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
கொழும்பு செட்டியார் தெருவின் தங்க நிலவரமானது நேற்றைய நாளுடன் ஒப்பிடும்போது இன்று சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இதன்படி நேற்றைய தினம் 2,66,000 ரூபாவாக விற்பனை செய்யப்பட்ட 24 கேரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,64,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றைய தினம் 2,46,000 ரூபாவாக விற்பனை செய்யப்பட்ட 22 கேரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,44,200 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. இந்த நிலையில் நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும் போது இன்றைய தினம் தங்கத்தின் விலை சராசரியாக 2,000 ரூபாவால் குறைவடைந்துள்ளது. இதன்படி இன்றைய தினத்தில் 24 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலையானது 33,000 ரூபாவாகவும், 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலையானது 30,525 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள வருகை தரும் பொதுமக்களுக்கு குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் விசேட அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. அதில் 2025 ஜூன் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் பத்தரமுல்லையில் அமைந்துள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பிரதான அலுவலகத்தில் ஒருநாள் மற்றும் சாதாரண சேவையின் கீழ் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்கான டோக்கன் விநியோகம் முற்பகல் 6:30 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உரிய தினத்திற்கு ஒருநாள் சேவையின் கீழ் முன்கூட்டியே திகதியை ஒதுக்கிக் கொண்டுள்ள விண்ணப்பதாரிகள் மற்றும் அவசர அல்லது முன்னுரிமை தேவையுள்ள விண்ணப்பதாரிகளுக்கு மேலே குறிப்பிட்ட காலப்பிரிவிற்குள் தமது விண்ணப்பங்களை ஒருநாள் சேவையின் கீழ் ஒப்படைக்க முடியும். அக்கால பகுதியில் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்கு வருகை தரும் அனைத்து விண்ணப்பதாரிகளுக்கும் டோக்கன்கள் வழங்கப்படுவதால் முன்னைய நாள் இரவிலிருந்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திற்கு முன்னால் வரிசைகளில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. உரிய நாளில் முற்பகல் 6 மணிக்கு பின்னர் வருகை தந்து தடையின்றி தங்களது தேவையை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். மேலும் தங்களது கடவுச்சீட்டு விண்ணப்பத்தை ஒப்படைப்பதை துரிதப்படுத்துவதற்கு அல்லது விரைவாக கடவுச்சீட்டை பெற்றுக் கொள்வதற்கு எந்தவொரு தரகரும் அல்லது வேறு எவருக்கும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள வளாகத்திற்குள் அல்லது வெளியே பணம் கொடுக்க வேண்டாம் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி கடவுச்சீட்டுக்காக செலுத்தப்பட வேண்டிய கட்டணத்தை ஸ்ராப்பர் கருமபீடத்தில் மாத்திரம் செலுத்தி பற்றுச்சீட்டை பெற்றுக்கொண்டு கடவுச்சீட்டு விநியோகிக்கப்படும் கருமபீடத்தில் மாத்திரம் கடவுச்சீட்டை பெற்றுக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு மேலும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த மாதத்தின் முதல் 26 நாட்களில் 1,16,469 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்துள்ளனர். குறித்த தகவலை இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் தெரிவித்துள்ளது. அதில் அதிகளவானோர் இந்தியாவில் இருந்து வருகை தந்துள்ளதுடன் அந்த எண்ணிக்கை 32,977 பதிவாகியுள்ளது. மேலதிகமாக குறிப்பிட்ட காலகட்டத்தில் இங்கிலாந்து, சீனா மற்றும் பாகிஸ்தான் உள்ளிட்ட 9 நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். இதன்படி இந்த ஆண்டு இலங்கை வந்த மொத்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 11,46,272 அதிகரித்துள்ளது. 2024 2025 காப்போத்த சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் ஜூலை 3வது வாரத்தில் வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari Liyanage இதனை தெரிவித்துள்ளார். இத்துடன் பரீட்சை பெறுபேறுகள் வெளியிடப்படும் என்று சமூக ஊடகங்களில் சமீபத்திய நாட்களில் பரவி வரும் பல்வேறு செய்திகள் தவறானவை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் 10ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை நடைபெறும் பரீட்சை திணைக்களம் அண்மையில் அறிவித்திருந்தது. அதற்கான விண்ணப்பங்கள் ஜூன் 26 முதல் ஜூலை 21, 2025 வரை நிகழ்நிலையில் கோரப்படும் என்றும் திணைக்களம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் கடமை புரிந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் பல்வேறு விதமான முறைகேடுகளில் ஈடுபட்டு வந்த நிலையில் அவருக்கு தண்டனை இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபாலவினால் இந்த இடமாற்றமானது இன்று முதல் அமுலுக்கு வரும் வகையில் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் தொடர்பான செய்திகள் அண்மை காலமாக வெளிவந்த நிலையில் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்திலிருந்து வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். மதவாச்சி போலீஸ் பிரிவின் சங்கிலிகந்தராவ பகுதியில் 8 வயது சிறுமியொருவர் மின்சாரம் தாக்கி நேற்று உயிரிழந்துள்ளதாக மதவாச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். மின்சாரம் தாக்கிய குறித்த சிறுமி மதவாச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக மதவாச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். வீட்டில் நீர் சூடாக்கியை பயன்படுத்தும் போது சிறுமிக்கு மின்சாரம் தாக்கியுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் சிறுமியின் சடலம் மதவாச்சி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மதவாச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.